பாவை நோன்பு இருந்த ஆண்டாள் தனக்கும் ரங்கநாதருக்கும் திருமணம் செய்து வைத்தால் அக்கார வடிசலும் வெண்ணையும் நைவேத்தியம் செய்து படைப்பதாக கள்ளழகர் பெருமாளிடம் வேண்டிக் கொள்கிறாள். ஸ்ரீரங்கத்தில் ஆண்டாள் ஸ்ரீரங்கநாதருடன் ஐக்கியமான பிறகு கள்ளழகருக்கு அக்கார வடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிக்க முடியாமல் போனது. பின்னாளில் வந்த எம்பெருமானாராகிய ராமானுஜர் இது பற்றி கேள்விப்பட்டு ஆண்டாள் வேண்டிக் கொண்டபடியே அக்கார வடிசலும் வெண்ணையும் கள்ளழகருக்கு சமர்ப்பித்தார். இந்த சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் 27ஆம் நாள் கூடாரவல்லி வைபவத்தின் போது 120 லிட்டர் பால், 15 கிலோ கல்கண்டு, கிலோ கணக்கில் முந்திரி, பாதாம், அரிசி, உலர்ந்த திராட்சை என எல்லாம் சேர்த்து பல மணி நேரம் சுண்டக்காய்ச்சி தயாரிக்கும் அக்கார வடிசலும் வெண்ணையும் நைவேத்தியம் செய்யப்படுகிறது. திருமணமாகாத பெண்கள் தாங்கள் விரும்பும் நல்ல மணமகனை பெறுவதற்கும், திருமணமான பெண்கள் கணவனுடன் நல்ல அன்பு கொண்டு குடும்பம் நடத்தவும் இன்றைய தினம்.